Good evening, guests. It is with immense joy and gratitude that we welcome our guests on the dais and our dear guests this evening. Tonight, we gather to unveil the details of our highly anticipated event, Harris, the King of Hearts, proudly presented by Nova Events and Experiences, along with S K S Hospital. We are both thrilled and honored to have the illustrious and timeless talent of the renowned Harris Jayaraj sir join us for this extraordinary showcase alongside sixteen celebrated playback singers, including Karthik, Saindhavi, Naresh Iyer, Haricharan, Harish Raghavendra, Srinisha, and many more. The event promises to be a world-class experience in our vibrant city, happening at Jawahar Mills, Salem. Mark your calendars for April thirteenth, this upcoming Sunday, as we prepare to embark on a remarkable journey filled with enchanting music and unforgettable moments. Tickets are now alive, available on both BookMyShow and at the venue, Jawahar Mills box office. I'd like to take a moment to thank all the sponsors who have been a support since day one.
நீங்க எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சேலம்ல வந்து உங்களை எல்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எஸ், அதான் அவங்களே எல்லாம் சொல்லிட்டாங்க. இன்னொரு முறை நான் உங்களுக்கு எல்லாம் தமிழ்ல சொல்றேன். இப்போ நாளானைக்கு, அதாவது வருகிற பதிமூன்றாம் தேதி ஆஹ், ஏழு மணிக்கு ஜவஹர் மில்ஸில் கிங் ஆஃப் ஹார்ட்ஸ் அது ஷோ நடக்குது. ஆம், பழைய ஹா நிறைய ஹார்ட்ஸுங்க வரப்போகிறாங்க. அண்டு இந்த ஷோ வந்து ஆஹ், என்ன அப்படின்னா, இது வந்து இந்த ஷோ சேலம் நடக்குது. பட் சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்கும் அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாத்தையும் நான் இப்போ ஒரு பார்வையெல்லாம் பார்த்துட்டு நாம் பிளான் பண்ண மாதிரி, ஏன்னா இது ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை துவங்கினது. டூ மந்த்ஸில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு நிலவர பிரகாரம் பார்த்தா இது வந்து சவுத் இந்தியா இல்லை, இந்தியாவிலே இது பெரிய ஷோவாக அமைஞ்சு அமைஞ்சிருக்கு. இதை கண்டிப்பாக ஓப்பனாக சொல்லணும். ஆ? இந்தியாவிலே இது, அதாவது நானே இப்போ ஷோஸ் இப்போ போன மாதம் கோயம்புத்தூர்லேயே நடந்திருக்கு. அப்போதைக்கு கோயம்புத்தூர்ல நடந்தால் பெரிய ஷோ இருந்தது. இப்போ அதையும் தாண்டி இப்போ இப்போ சேலம்ல அமைஞ்சிருக்கு. நம்ம நடத்துகிறோன்றதை விட அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆஹ் என்ன சார் அப்படி என்ன சார் சிறப்புன்னு அப்படின்னு பார்த்தா, எல்லாருக்கும் தெரிஞ்சது இருக்கு. பதினாறு சிங்கர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு- ஒரு பதிமூணு மியூசிஷியன்ஸ் இருக்கிறாங்க. ஜிஸ்டிங் கம்யூனிகேஷன் பெங்களூர்ல இருக்கிற மிகப்பெரிய ஒரு கம்பெனி, அவங்க வந்து ஆஹ் இந்த இடத்துக்கு இதற்காக தனியாக அந்த ஜவஹர் மில்ஸை எடுத்து கரெக்டாக பிரத்யேகமாக இதற்காக ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு பெருசாக இறக்கிருக்கோம். சரத், ஸ்டேஜ் என்ன சைஸு?
Seventy by fifty-six.
Seventy by fifty six.
Fifty-six. Almost three forty feet. Total is three hundred.
Three hundred எழுபது அடி எண்பது அடி தான் ஸ்டேஜ் இருக்கும். இது முந்நூறு அடி ஸ்டேஜ். ஏன்னா இங்கே பெரிய ஒரு ஒரு ஃபேன்ஸ் ஒரு கேதரிங் எதிர்பார்க்கறதுனால வைடாக டிசைன் பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்தில் எல்லாருமே வந்து ஆர்டிஸ்ட்டை நேரடியாக பார்க்கறதுக்கான மாதிரி ஒரு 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 திட்டத்தல் ஒரு திட்டம் போட்டிருக்கு. ஸோ நான் பார்த்தேன், ரொம்ப அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. ரெண்டு ஸ்டேஜ் போடுறாங்க, ஒரு பெரிய ஸ்டேஜ், அப்புறம் ஒரு ரேம்ப்புன்னு சொல்லுவோம், நடந்து வர அந்த மாடலிங்லாம் பார்ப்பீங்களா, கேட் வாக்லாம் பண்ணுவாங்க ரேம்ப் வந்து. அப்புறம் இன்னொரு செகண்ட் ஸ்டேஜ், ஏன்னா ஆடியன்ஸ் பக்கத்தில் ஆர்டிஸ்ட் இருக்கணுன்றதுக்காக அங்கே ஒரு சின்ன தொகுப்பு நடக்கும். இதில் சிறப்பான விஷயம் என்னென்னா அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் வாட்ஸ் ஸ்பீக்கர்ஸ், அதாவது முந்நூறு ஸ்பீக்கர்ஸ் தரையிலையும் அந்தரத்துலையும் பறக்க விட்டுருக்காங்க. செவன்ட்டி எயிட்டி சப்ஸ். நீங்கள் காசு கொடுத்து உள்ளே வந்து பார்க்கலாம், காசு வாங்காம வெளியும் பாட்டை கேட்கலாம். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு சவுண்டு முடியலன்னா வெளியில கூட ஆக்சுவலாக அவ்வளோ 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 மாதிரியான ஒரு பவர்ஃபுல். இது வந்து நீங்கள் எந்த ஒரு கிளப்புலாம் சொல்லுவாங்கல்ல, அங்கே தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதெல்லாம் விட இது ரொம்ப இந்த சவுண்டை கேட்கறதுக்கு எனக்கே ஆவலாக இருக்குது. அண்டு உலகத்தில் பிரசித்தி பெற்ற சவுண்ட் இன்ஜினியர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு இசை நிகழ்ச்சின்றது சொல்ற முடியாது. இது இசை நிகழ்ச்சியை தாண்டி ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஏன்னா பாடல்கள் மட்டும் இல்லை, அந்த பாடலோட சிங்கர்ஸ் டான்ஸும் கோரியோகிராஃபி, பிரபுதேவாவுடைய பிரதர் உங்களுக்கு பிரசாத் தெரிஞ்சவங்க, அவர் நா நாகேந்திர பிரசாத், அவருடைய பயிற்சியின் கீழே எங்கள் சிங்கர்ஸ் எல்லாருமே டான்ஸும் பண்ணுறாங்க. அந்த பாடலை பாடிக்கிட்டு அவங்களே டான்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் ஸ்பெஷலான விஷயம் லைட்ஸ் அண்டு கிராஃபிக்ஸா. ஆஹா ம் ஸோ இது ஒரு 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 புது அனுபவம். இந்த அனுபவத்தை பெறணும்னா எனக்கு தெரிஞ்சு யூஎஸ்ல தான், லாஸ் வேகஸ்ன்ற ஒரு இடத்துல நடக்கும். லாஸ் வேகஸ் யூஎஸ்ல நீங்கள் எல்ஏ பக்கத்தில் போனோம், அங்கே தான் இந்த மாதிரி ஷோஸ் நடக்கும். அந்த ஷோ இங்கே நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் சேலம்ல நடக்குது. ஸோ இதுக்கு தாண்டி அடுத்த விஷயம், முப்பத்தி ரெண்டு பாடல்கள் நாங்கள் பாடுறோம். முப்பத்தி ரெண்டு பாடல்களும் இந்த பா ஷோக்காக ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் சாங்ஸ் செட் லிஸ்ட் ரெடி பண்ணும்போது ஒரு நூற்றி இருபது சாங்ஸ் இருந்தது. அந்த நூற்றி இருபது சாங் ஹிட் சாங்ஸ்லேருந்து இன்னும் ஜூஸ் எடுத்து முப்பத்தி ரெண்டு சாங்காக இப்போ நாங்கள் படைக்கிறோம். ஷோ வந்து ஒரு மூணு மணி நேரம் போகும் ரன்னிங் டைம். அண்டு அடுத்த கூடுதலான விஷயம் என்னென்னா, ஸ்பீச்சே இருக்காதுப்பா. வந்தீங்கன்னா வெறும் இசை தான், இசை தான் பேசும்.
பேச்சே கிடையாது. ஒன்லி மியூசிக் தான். மியூசிக் பாட்டுக்கு அப்புறம் பாட்டு, பாட்டுக்கு அப்புறம் பாட்டு, பாட்டுக்கு அப்புறம் ரசிகர்களோட அவங்களுடைய கரகோஷம் தான் சவுண்டாக இருக்கும் தவிர இசை தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை. So it's it's going to full and full ஒரு லைஃப் டைம்னு சொல்லுவாங்க. லைஃப்பில் ஒரு ஒரு அருமையான மறக்க முடியாத ஒரு தருணம் பதிமூன்றாம் தேதி இங்கே சேலம்ல நடக்குது.
இப்போ நீங்க இது வந்து மெட்ரோல தான் போயிருக்கீங்க சார். இப்போ இந்த மாதிரி செகண்ட் சிட்டிஸ்ல வரும்போது நீங்க எப்படி நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த கேள்வி எனக்கே இருந்தது, அது இவருக்கு தான் சொல்லணும். இவர் தான் வந்து தினேஷ், இவர் தான் வந்து முன்னே இது வந்து அவரோட வந்து எனக்கு வந்து வெஸ்ட்லலாம் நடக்கும் சார், வெறும் சிட்டியில் மட்டும் இல்லாமல் வெளியில் போய் கொண்டு வாங்க. இது நீங்கள் கேட்ட கேள்வி இருந்தது, அதுக்கு விடை வந்து எனக்கு அடுத்த ஒரு வாரத்துல கிடைச்சிருச்சு. எப்படின்னா, இப்போ நான் ஏர்போர்ட்டுக்கு வந்தேன்ல, இப்போ அப்படியே ஏர்போர்ட் வந்து இங்கே நேராக இங்கே வரேன். என் கூட பல நார்த் இந்தியன்ஸில் நான் பார்த்தேன், பூனேலேருந்து பாம்பேலேருந்து. எங்கன்னா அவங்க எங்ககிட்ட ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க, இந்த ஷோக்காக வந்திருக்கோன்றாங்க. என் கூட அப்படியா, ஆமா, இங்க வந்து ஏற்காடு போகிறாங்களா, ரெண்டு நாள் கழிச்சு இந்த ஷோ வந்து அப்படியே ஃப்ளைட் ஏறி பூனே போகிறாங்களா. ஸோ இங்கே இது வெறும் சேலம், முக்கியமாக சேலத்து மக்கள் ப்ளஸ் இங்கே பக்கத்தில் கேரளா, பெங்களூர், சென்னையிலேருந்து நிறைய பேர் வராங்க. ஸோ இது ஒரு ஒரு பெரிய ஒரு ஹப்பாக இப்போ வந்து சேலம் ஆயிருக்கு. தவிர இது வந்து இது ஒரு ஒரு- ஒரு சிட்டியோ இல்லை ஒரு டவுனுடைய நிகழ்ச்சியாக இதை நம்ம வந்து வைக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இது இந்தியாவிலேருந்து எல்லா பக்கத்துலேருந்து வராங்க நாளான்னைக்கு.
மற்ற ஊருக்கும் சேலம் வந்து ஸ்பெஷல். மாருதி ஒரு சினிமா நகரம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும்.
கரெக்ட். ஆமாம் ஆமாம், சரித்திரம், பெரிய சரித்திரம் இருக்கு.
அப்படிங்கும்போது what is ஸ்பெஷலாக நீங்க ஃபீல் பண்றீங்க?
இல்லை, நீங்கள் சொல்கிறது ரொம்ப அது அறுபது எழுபதுலலாம் கிட்டத்தட்ட இதுதான் கோலிவுட்டாக இருந்துருக்கு. ஐம்பதுலலாம் இங்கேருந்து தான் சென்னைக்கு போச்சு. பெரிய சரித்திரம் சேலத்திற்கு. அப்படி சரித்திர புகழ் வாழ்ந்த சேலத்தில் வந்து நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
ரெண்டாயிரத்துல நிறைய புதுசா புதுசா ஆயிடுச்சு. இப்போ மியூசிக் வந்து எப்படி இருக்கு சார்? இப்போ இண்டிபெண்டன்ட் மியூசிக் நிறைய கம்மியாக இருக்காங்க. ஸோ இப்போ சோசியல் மீடியால ஒரு பெரிய இன்ஃபுளுன்ஸ் பண்ணுதா மியூசிக் வாய்ப்புக்கும் இல்லை மக்கள்கிட்ட போய் போய் சேர்றது பெரிய இன்ஃபுளுன்ஸ் பண்ணுதா? இப்போ மியூசிக் டைரக்டரா நீங்க ஒரு இப்போ சீனியர் ஆயிட்டீங்க, உங்க கூட இருக்கும்போது நீங்க எப்படி பாக்குறீங்க சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ்?
ரொம்ப நல்லது இல்லை? இப்போ எல்லார் வீட்டுக்கும் ஒரு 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 கலைஞர் வந்தாங்கன்னா எல்லாருக்கும் அறிமுகம் ஆகிறாருன்றது ரொம்ப ஒரு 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 பிளெஸிங்ல அது. ஸோ யாருமே முன்னாடி ஒரு வாய்ப்பு தேடி போய் அதற்குன்னு ஒரு வாய்ப்பு எல்லாம் ஒரு இடத்த ப்ரொடக்ஷன் கம்பெனி போயிட்டு அவர் சினிமா மூலியமாக தான் அறிமுகமாகணுன்றது இருந்தது. இப்போ அப்படி இல்லை. அவருக்கு திறமை இருந்தால் எங்கே இருந்தாலும் அவர் வந்து அவராகவே சொந்தமாகவே கூட பாடலை போட்டு ஒவ்வொரு நைட்டில் புகழ்படலாம். ஸோ இது அருமையான ஒரு முன்னேற்றமாக தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ அதனாலதான் இப்போ ஃபிளைட்ல நீங்க வரும்போது கூட அந்த வட இந்தியர்களும் உங்கள்கிட்ட பார்த்து போட்டோ எடுத்துருக்காங்க.
ஆமா, இல்லை அவங்க நம்ம ஷோக்காக வந்திருக்கிறாங்க.
ரீல்ஸ் அதனால
இந்த ஷோ பார்க்கறதுக்கு வந்திருக்கிறவங்க. அவங்களுக்கு ஆச்சரியம், அவங்க எதிர்பார்க்கல. இங்கே ஏர்போர்ட்டில் தான். அது அது என்னன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்களும் கேள்விப்பட்டா என்ன இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அது இது நாலாவது ஷோன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு சென்னையில் பண்ணியிருக்கு, அப்புறம் ஒன்று கோயம்புத்தூர். அதை வந்து அவங்க முன்னாடி இந்த ரீல் நீங்கள் சொல்கிற மாதிரி காமா நீங்கள் ரீல்ஸ் இந்த யூடியூப்லலாம் பார்த்தது. இதுக்கு முன்னாடி மலேசியாவில் நாங்கள் ஒரு நாலு ஷோ பண்ணது, அது வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணோம். ஒரு அது ஒரு ஒரு மூணு நாலு மாதத்துலேயே நாலு ஷோ ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆனது. அது வேற ஒரு பிராண்டு பேரில் பண்ணது. அதுதான் இந்தியாவுக்கு புகழ எல்லாம் ஒரு பாப்புலாரிட்டி கொண்டு வந்தது அந்த ஷோ. ஸோ இவர் அதெல்லாம் பார்த்து தான் வந்திருக்கிறாரு. இப்போ நிறைய ஆச்சரியங்கள் இருக்கு நாளைக்கு.
நீங்க ஒரு இந்தியாவில மிகப்பெரிய ஷோவா அமையும் சொல்றீங்க. அதாவது இந்த ஷோக்கு வந்து யூத் தான் நிறைய நிறைய பேர் கேர்ள்ஸ் சரி யூத்தா வந்திருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு அவேர்னஸ் ஏதாவது நீங்க கிரியேட் பண்ணுவீங்களா அந்த ஷோல?
இல்லை, இது யூத்தா அப்படின்றது இவருக்கு தான் தெரியும்.
ஏதாவது ஒரு அவேர்னஸ்
இல்லைங்க, லைக் மிக்ஸ்டு க்ரௌட் தான், மோர் ஆஃப் ஃபேமிலி தான் வந்திருக்குங்க. மிக்ஸ்டு க்ரௌடாக தான் இருக்குங்க ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ்.
எங்களை பொறுத்த வரைக்கும், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய யூத்ஸ் தான் நிகழ்ச்சி வந்து வாங்குறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா வாங்குறாங்க.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஈகரா இருக்காங்க.
ஸோ அந்த யூத்துக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஏதாவது மெசேஜ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஏதாவது சம்திங் மெசேஜ் ஏதாவது
ஏன்னா நீங்களே சொல்லிருக்கீங்க கேரளா, சென்னை, அந்த மாதிரி பெங்களூர் தான் வந்திருக்காங்க. ஒரு மெசேஜ் ஏதாவது இந்த ப்ரோக்ராம் நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்லை, ஈவன் சாருக்கே ஒன்றும் தெரியாதுங்க. மலேசியால இருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி எட்டு பேர் எம்ஐபி டிக்கெட் புக் பண்ணி வராங்க இதுக்காகங்க, இந்த ஷோக்காக.
ஓ
இப்போதான் சொல்கிறேங்க.
ம்
ஸோ அதனால ஏதோ ஒரு மெசேஜ் இருக்குமா, ஒரு அவேர்னஸ் மெசேஜ்.
இல்ல, எங்களுக்கு தகவல் என்னன்னா லாட் ஆஃப் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈகர் டு சி இந்த ப்ரோக்ராம் சொன்னாங்க.
ம் ம்
அதுதான் கேட்கணும். யூத்னா நாளைய தலைமுறை வராங்க இல்லையா அவங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா. அவங்களுக்கு என்ன என்ன சொல்றதுன்னா, see it's it's இந்த ஷோ வந்து எனக்கு இதனால ஒரு ஒரு பத்து கலை இசைக்கலைஞர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் எப்பயுமே எனக்கு. ஒரு இன்ஸ்பிரேஷனாக நானும் ஒரு இசைக்கலைஞரை நான் சின்ன வயசுல பார்க்க போய் ஆஹா இசையை தாண்டி இவ்வளோ இருக்கா அப்படின்ற போய் தான் அது எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு ஒரு விதையை போட்டு அது முளைச்சி அப்புறம் இன்னைக்கு நான் ஒரு இசையமைப்பாளராக உங்க முன்னாடி உட்காருக்கேன். அதே போலதான் இது ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்போ இந்த நிகழ்ச்சி ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒருத்தர் பேட்டி கொடுப்பாரு, அப்போ சேலம்ல அவரோட ஷோ, சாரோட ஷோ கான்சர்ட் பார்த்தேன், அன்னைக்கு நான் மியூசிக் கற்றுக்கணும்னு தோணுச்சு. இது கண்டிப்பா இது இப்படிதான் நடக்கும், புரியுதுங்களா? இருபது வருஷம் கழிச்சு ஒருத்தர் நான் இந்த ஷோ பத்தி பேசுவார், அவர் ஒரு வாலிபனா வந்து. ஸோ பெற்றோர்கள் பசங்களுக்கு எஜுகேஷன் சொல்றதை விட இது மாதிரி இன்ஸ்பிரேஷன் சொல்லி தந்தா அதுதான் எஃபெக்டிவா. எங்க அப்பா எனக்கு அதான் பண்ணாரு. ஒரு விஷயத்த நீ படிடான்னா படிக்க மாட்டான், ஆனா படிச்சவங்கிட்ட கொண்டு போய் விட்டீங்கன்னா அவனுக்கு படிப்பு மேல ஆர்வம் வரும். புரியுதுங்களா? நீங்க சொன்னீங்கன்னா அது கசக்கும். ஸோ இதுதான் இன்ஸ்பிரேஷன் சொல்லிட்டு இது கண்டிப்பா வந்து எஸ்பெஷலி இந்த இசை நிகழ்ச்சி பண்ற எனக்கே இப்போ நாளைக்கு நடக்கிற அனுபவத்தை நான் முன்னாடி பார்த்ததில்ல. ஏன்னா முந்நூறு ஸ்பீக்கர் வேணா நான் ஆடிட்டேன், நான் இரநூறு தான் நினச்சிருந்தேன். இப்போதான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கம்யூனிகேஷனில் சார் சப்வூஃபரே எண்பது இருக்குது சார்னாரு. ஓ my God, எனக்கு என்னன்னா மேடையில் இருப்பேன், நானும் கீழே இருந்து கேட்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பா இதுல பெரிய இன்ஸ்பிரேஷன் இருக்கும் பெற்றோர்களுக்கும். ஆஹா நம்ம புள்ள மியூசிக் மியூசிக் சொல்றானே, ஓகேடா அவனு கொஞ்சம் அவன் பாதையில போய் பார்ப்போமேன்றது பெற்றோர்களுக்கும் ஒரு படிப்பினையா இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல.
சார், உங்களுடைய மியூசிக்ல பாத்தீங்கன்னா தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வரிகள் வந்து இன்னை வரும் உங்களுடைய இசையமைப்பாளர் எல்லாருமே வந்து தெள்ள தெளிவா அந்த இசைக்கு வரிகள் முக்கியத்துவம் கொடுத்து தற்சமயம் தங்கிலீஷ் மாதிரி தான் பாட்டே வருது. இப்ப லைக் பண்றாங்க. இப்போ அந்த டேஸ்ட் மாறிடுச்சா? அது டியூன் இல்லையா? அதெல்லாம் அந்த இது
இல்ல, அது சி- சினிமான்றது எல்லா தரப்பான பாடலும் இருக்குங்க. ஒரே படத்துல எல்லா பாட்டும் இருக்கு. ஸோ அந்த தங்கிலீஷ் பாடலுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கான அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்துக்கான ஒரு பாடலா இருக்கலாம். ஸோ நம்ம கதை படத்துல இருக்கிறத தெரியாம, கதையை தெரியாம நம்ம எதையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனா இதெல்லாம் தாண்டி சாங்ஸ் பாப்புலாரிட்டிக்காக தான் செய்யறது. ஸோ அதை தான் விரும்புறாங்க போது இது பாட்டோடைய பிரச்சனை கிடையாது, பாட்டை விரும்புறவங்களுடைய பிரச்சனை அப்படின்னு தான் பார்க்கணும் தவிர நம்ம பாட்டை நம்ம பார்க்கக்கூடாது. அது விரும்புறவங்க இருக்கனால தான் அந்த மாதிரி பாட்டு வருது. விரும்பலைன்னா அது யார் பண்ண போறா இல்லை. So anything if people are enjoying, அது தவறே கிடையாது.
சார், ஒரு ஒரு இசையமைப்பாளரா இளையராஜாக்கு இப்ப அரசு விழா எடுக்குது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப பெருமையா இருக்குல்ல, சந்தோஷமா இருக்கும்ல. ஏன்னா ஒரு இசையமைப்பாளர் எல்லா இசையமைப்பாளருக்கும் சந்தோஷமா இருக்கிற விஷயம். ஒரு இசையமைப்பாளருக்கு நல்லா அங்கீகாரம் கிடைக்கும் போது, ஒரு ஒரு மூத்த இசையமைப்பாளருக்கு அங்கீகாரம் கிடைக்கும் போது அந்த ஒர்க்ஸ் கண்டிப்பா அது எல்லாரும் புகழப்படணும். அதுவும் அந்த கலைஞர் இருக்கும்போதே புகழணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதை நான் ரொம்ப பெருசா ஆதரவு தெரிவிக்கிறேன். We have to we have to celebrate.
நீங்க சொன்ன மாதிரி ரசிகர்களோட அந்த கைத்தட்டல் தான் ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய விருது.
கண்டிப்பா.
ஹாரிஸ் சாருக்கு எப்ப ஆஸ்கார் விருது நாங்க எதிர்பார்க்கிறோம்?
சி இது எல்லாமே இ- ஒரு வாழ்க்கைன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு அருமையான ஒரு விஷயம் என்னன்னா சுவாரஸ்யமான ஒரு பரிசு. அந்த நிகழ்வு வந்து நடக்கும்போது, அது தெரியாம நடக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, நம்மளுடைய வேலையை மட்டும் செஞ்சுட்டு போயின்னே இருப்போம். பலன் அதை தான் அப்பப்போ நடக்குது, அதே போல கிடைச்சிக்கிட்டே இருக்குது. And it's a long way to go. So எல்லாத்தோட இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இவ்வளவு மக்கள் வர போறாங்கன்ற செய்தி எனக்கு பல அவார்டுகளுக்கு மேல இது. ஏன்னா லைவா நான் அந்த அவார்டுகளை பார்க்குறேன். ஸோ எனக்கு இது ரொம்ப சந்தோஷமான இருக்கு. ரசிகர்களை பார்க்கும்போது நீங்களும் வருவீங்களா நாளைக்கு? கண்டிப்பா வாங்க, நானே உங்களுக்கு அழைப்புதல் கொடுக்குறேன். நீங்க பார்க்கும்போது அது ஒரு வேற மாதிரியான ஒரு அனுபவம். அந்த அவ்வளோ ஆயிரம் மக்களுடைய ஒண்ணு சேர்ந்து இந்த ஃபீஃபா ஃபுட்பால் சொல்லுவாங்க தெரியுமா, உலகத்துக்கு போய் ஃபுட்பால்லாம் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி.
சார், ரீமிக்ஸ் சாங் பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
கருத்து என்ன?
ரீமிக்ஸ் சாங்ஸ்லாம் இன்னும் வருதா எனக்கு தெரியலையே, வந்துட்டு இருக்கா? ஓ, அது கவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கவர்ஸ் கவர்னா தான் ஒரு பிரபலமான பாடல் எடுத்து அது ஓகேங்க, அது நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா ஒரு ஒரு பாடகர் இருக்காருன்னா அந்த பாடகருக்கு ஒரு வாய்ப்பு வெளி உலகத்துக்கு அவர் பேசணும்னா என்ன பண்ணா, அவர் ஓனா ஒரு கம்போஸ் பண்ணாருன்னா அது பெருசா பிரபலம் அடையாது. அதுக்கு ஏற்கனவே பா ரொம்ப பாப்புலரா இருக்கிற பாடலை அவங்க குரலை பாடி அவங்க அப்லோட் பண்ணாங்கன்னா அதை நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சிங்கர்ஸ் பாப்புலராக இருக்காங்க, வெஸ்ட்லேயே இருக்கு பேர் கவர்ஸ்.
இல்லை, இதை ஒட்டி ஒரு கேள்வி. ட்ரெண்டிங் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ட்ரெண்டிங் அப்படிங்கிறது சோசியல் மீடியா. இப்போ இந்த அன்னத்தை பார்த்தியோ அப்படிங்கிறது என்ன லாங்குவேஜ் புரியல நமக்கு, என்ன அர்த்தம்னு புரியல, பட் பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு. சார் பார்த்துருப்பீங்க கொரியன் Korean
Korean Korean.
ஆமா ஆமா ஆமா, அது புரியுனா நான் தாய்லாந்து நினைச்சிருந்தேன்.
அதுவே யாருக்கும் அந்த மாதிரி இது நீங்க ஒரு ட்ரெடிஷ்னல் மியூசிக் டைரக்டர் நீங்க
தாய்ல தாய்லாந்து, தாய் பேங்காக், ஆமா தாய் சாங் அது.
கொரியன்
தாய்லாந்து, ஓகே ஓகே.
ட்ரெடிஷ்னல் மியூசிக் டைரக்டர் இதை எப்படி பாக்குறீங்க? மக்கள் ரசனை வந்து வேற தளங்களுக்கு வெளில பெரிய அளவுல ரீச் ஆகுற மக்கள்.
இல்ல, ரசனை எப்பயுமே நம்ம வந்து ஜட்ஜே பண்ணக்கூடாது. ரசனையோட தான் நம்ம வந்து அதை அதை நோக்கி தான் கரெக்ஷனே பண்ணோம் தவிர நம்ம ரசனையை நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட் கொண்டு போய் இது நல்லா இல்லையே ரசனை, இது நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லா ரசனையும் நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா? ஆஹ் ஒரு இது இசைக்கு எந்த மொழியும் கிடையாதுன்றது இது ஒரு இன்னொரு உதாரணம். ஒரு ஹானஸ்டா ஒரு ஒர்க் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஆஹ் என்ன கங்னம் ஸ்டைல்னு ஒரு பாடல் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பாப்புலராக இருந்தது, ஞாபகம் உலகம் ஃபுல்லாகவே பாப்புலராக இருந்தது. அது ஒரு மேஜிக் இருந்தது. ஸோ மேஜிக் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இசை என்பதே மேஜிக். அது எந்த மொழியில இருந்தாலும் நம்ம ஒத்துக்கணும்.
சரி, இதுக்கேற்ற மாதிரி நீங்க எப்படி உங்க ஸ்டைல் மாத்துறீங்க? நீங்க ட்ரெடிஷ்னல் மியூசிக், நீங்க சினிமா அந்த மாதிரி இருந்தீங்க. இப்போ சோசியல் மீடியா எந்த அளவுக்கு இருக்கும், நீங்க எப்படி உங்களை மாத்துறீங்க, எப்படி அப்டேட் ஆகுறீங்க?
இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க. அது நீங்க திரை இசைங்கிற போது அந்த படத்துக்கு அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை நோக்கி தான் நான் செய்ய போவோம் தவிர இது எப்படி ரசிப்பாங்க அப்படி ரசிப்பாங்க அப்படி ஒரு பாட்டு இருக்கும். மக்கா மிஷின் ஒரு பாட்டு இருக்கு, அது வந்து ஒரு இருபது சதவீதம் தான் இருக்கும். ஆனால் எண்பது சதவீதம் வந்து படத்திற்கு கான ஒரு பாடல்களாக தான் இருக்கும் தவிர ஒரு இதை விஷயம் தான் அந்த படத்தை வெளியில போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்குன்னு ஒரு பாடல் இருக்கும். படம் வர இந்த பாட்டை வச்சுதான் படத்துக்கு வருவாங்கன்னு போது தான் இந்த மாதிரி பாடல்கள் வரும். அதனால என்னுடைய ஃபோக்கஸ் இல்லை, எல்லா இசையமைப்பாளரும் அப்படிதான் இருப்பாங்க. கதைக்கும் திரைக்கதைக்கு உபயோகமான பாடல்கள் தான் கொடுக்குறது திரை இசை பாடல்.
கதைதான் டிமாண்ட்.
கரெக்ட்.
சோசியல் மீடியால ஹாரிஸ் மாம்ஸ், ஹாரிஸ் மாமா அந்த மாதிரி வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் மாம்ஸ் அப்படின்னு வந்து அஹ், உங்களை வந்து ரசிகர்கள் வந்து கொண்டாடுறாங்க. அதை பாக்குறீங்களா? இதுக்கு வந்து ரியாக்ஷன், உங்க ரியாக்ஷன்?
ஆ, அது எப்படி பார்க்காம நாளைக்கு ஒரு பிளே கார்டே வச்சிருப்பாங்க. அதான் அதுக்கு ஒரு ஆப்ரிவேஷன் ஒரு வச்சிருக்காங்களே, அது எம்ஏ எம்எஸ் போட்டு ஒன்று சொல்றாங்க. இந்த ரசிகர்கள் அன்பா கூப்பிடுறது கண்டிப்பா அதை வந்து சந்தோஷமா ஏத்துக்கணும். ஆஹ் கண்டிப்பா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
சார், இப்ப உங்க பையன் வந்து சிங்கிங்க்கு வந்துட்டாரு, மியூசிக்க்கு வந்துட்டாரு. அஹ் இப்ப இருக்கிற அப்கமிங் மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் வந்து நேரா வந்து ஃபர்ஸ்ட் மூவிஸ்ல நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உங்க பையன் நடிக்க
அவர் இப்பதான் நாலு டைரக்டர் வந்து கதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. நீங்க இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. அது எல்லாமே அவரு தான், அவரு தான் முடிவு எடுக்கிறது. நான் அது அவரோட லைஃப். இப்போ அவர் பண்ண ஒரு ச- ஒரு சொந்தமா ஒரு ஒரு பிரைவேட் சாங் பண்ணாது எல்லாமே அவரோட டிசிஷன். ஸோ எல்லாமே, ஸோ எவ்ரிபடி, நம்ம எல்லாருக்கும் தனி பாதை இருக்கு. யாரும் இன்னொரு பாதையை பாதையை நம்ம போட முடியாது, போடவே முயற்சிக்க கூடாது. அவர்களும் அவங்களோட பாதையில வரணும். அதனால அவரோட அவரோட பாதையில அவர் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. ரொம்ப அருமையா பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப அழகா ஜட்ஜ் பண்றாரு. அருமையா அருமையா பண்ணிட்டு இருக்காரு.
சிம்போனியம் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்.
சிம்பனி என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாமான்னு கேக்குறாங்க. ஆக்சுவலி நான் வந்து பேசிக்காவே நான் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் தான். அந்த அந்த ஒரு பேக்ட்ராப்லேருந்து வந்தது தான். நான் வந்து ட்ரினிட்டி காலேஜில் தான் என்னுடைய என்னுடைய என்னோட ஆரம்பமே அங்கேருந்து தான் வந்துச்சு. அது ஒரு பெரிய கதை, அது இன்னொரு பேட்டியில் நான் சொல்கிறேன். எனக்கு பன்னெண்டு வயசுலேயே எனக்கு வந்து ஆஹ், சரி, இந்த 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 நிகழ்ச்சியில் போய் அதை பற்றி பேச வேணாம், அது இன்னொரு இடத்துக்கலாம். ஸோ நான் சினிமாவுக்கு வந்தது தான் ஒரு ஆக்சிடென்ட். சினிமாவுக்கு வந்தது தான் ஒரு ஒரு விபத்து. ஒரு ஆக்சுவலாக என் நான் என்னோட பயிற்சி வந்து நான் வந்து வாஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் நான் வந்து ட்ரினிட்டி காலேஜில் கோல்டு மெடலிஸ்ட் எயித் கிரேடில். ஆ அதாவது சின்ன வயசுலேயே கிளாசிக்கல் கிட்டாரில் எயித்து கிரேடுன்ற ஒரு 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 பெரிய ஒரு ஒரு நிலை, அந்த இட அந்த நிலையை அடைஞ்ச ஏசியாலேயே யங்கஸ்ட்டு. ஆனால் இசை பதினாலு வயசுக்கு அப்புறம் வந்து நான் வந்து ஒரு சினிமா கலைஞன் ஆவேன்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்கல. ஸோ who knows எதிர்காலம் நம்மளுக்கு என்ன இருக்குது எப்படி இருக்குன்றது. But whatever I do நான் என்ஜாய் பண்ணி அதை பண்ணுறேன். ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து செய்கிறத அனுபவிச்சு செய்யணும், which I'm doing. Thank you.
ஏ என்ன சேஞ்ச் இருக்குமா? ஏ
ஏன் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணது இல்லைங்க, அதனால எனக்கு அதை பற்றி எனக்கு தெரியல உண்மையாலுமே. ஏஐ ஃபியூச்சரில் நான் ஏஐ எல்லாம் பாடகர்களாக இருக்கிறாங்க, அப்புறம் இருக்கு இல்லைன்னா நம்ம யோசிக்கலாம். எல்லாம் இருக்கும்போது இவ்வளோ பத்திரிக்கை இருக்கிறீங்க, ஏஐ எழுதுனா நீங்கள் என்ன ஏன் சொல்லுவீங்க? நான் இந்த கேள்வி கேட்குறேன், என்ன சொல்லுவீங்க? இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, இதை தாண்டி ஏன் போய் ஏஐ போய் படிக்குமா?
டீச்சர்ஸே போட்டாங்க சார். இப்ப டீச்சர்ஸே போட்டு விட்டாங்க.
ஆ
டீச்சர் டீச்சரா
அப்படியா? அது டீச்சர்ல தான் நாடா இருக்கும், அங்க தேவை. டீச்சர்ஸ் இல்லாத இல்லைன்னா இருக்கும்போது என்னது அது?
ஏஐ யூஸ் பண்ணி பழைய சிங்கர்ஸ்லாம் வந்து இப்ப ரீக்ரியேட் பண்ணி அவங்க வாய்ஸ்ல வந்து பாடல்கள்
ஆனா அதான் சொல்லியிருந்தேன், அதான் சொல்லியிருக்கேன்.
நீங்க வந்து அஹ், எந்த சிங்கர், அதாவது உங்களுக்கு ஒரு டோன் இருக்கும், உங்க பாட்டுல யாராச்சும் இந்த சிங்கர் வந்து பாடி இருந்தா நல்லா இருக்கும்.
இல்லை, என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரு உயிரோட இருக்கிற சிங்கர்ஸாக எனக்கு பிடிச்சவங்க. இவ்வளோ சிங்கர்ஸ் இன்னும் லைஃபு கிடைக்காம பிரேக் இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. டிவியை திறந்தா எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள விட்டு எதுக்கு உங்க இறந்து போனவங்க போயிட்டு வாய்ஸ் கொடுக்குறாங்க? இருக்கிறவங்கள கொண்டாடுங்க. அவங்களும் கொண்டாடப்பட்டு நல்ல ஒரு தலைமுறையை பார்த்துட்டு நல்லா புகழ்பெற்று தான் அவங்க முடிச்சிருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, அவங்களோட பிள்ளைகளுக்கு கொடுங்களேன் வாய்ப்பு, அவரே சந்தோஷப்படுவார்ல.
இந்த இசை பயணத்துல உங்களோட இலக்கு?
என் இலக்கு இப்போ நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இப்போ இந்தியாவில் இந்த கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த கான்செப்ட்ன்ற ஒரு விஷயம், இந்த கோவிட் முடிஞ்ச டைம் ரொம்ப எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருந்தார்கள். பட்டு பண்ணும்போது தான் தெரிஞ்சது, திடீர்னு பெரிய ஒரு பூம் ஆயிடுச்சு. சினிமாவை விட இங்கே கான்சர்ட்டுக்கு தான் மிகப்பெரிய மக்களுடைய வரவேற்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பத்திரிகை எழுதியிருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்க, கோல்டு கோல்ட் பிளேலாம் வந்து பண்ணியிருக்காங்க நம்ம நாட்டில். கிட்டத்தட்ட இரநூறு கோடி கலெக்ஷன் நாலு நாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எது ஒரு ஆங்கில நிகழ்ச்சிக்கு. ஸோ இப்போ வந்து மக்கள் வந்து லைவ் மியூசிக்கு மிகப்பெரிய ஆதங்கம் பூம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் பெரிய நிலைமைக்கு இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு அடுத்த அஞ்சு வருஷத்துல சேலம்ல ஒரு மூணு ஆடிட்டோரியம் கூட கட்டலாம், யாருக்கு தெரியும். ஸோ இதற்கு நான் ஒரு அடித்தளமாக இருந்திருக்கன்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நன்றி. <laughs> ஸோ இப்போ எனக்கு தமிழ் இசையை உலக அளவில் உயர்த்துறது தான், வேற ஒன்றும் கிடையாது. இதோ இந்த பாட்டு இப்போ வந்து கொரியாவில் கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. இப்போ கேட்ட அந்த பூட்டு விட்டு
டிக்கெட் ரேட் மட்டும் கொஞ்சம், டிக்கெட் ரேட் கொஞ்சம்
ஐயா அது ஒரு
ஏழைகள் அதிகமாக இருக்காங்க.
ஏழை அதிகமா இருக்கிறாங்களாம், டிக்கெட்டை பார்த்து கொடுக்க சொல்றாங்க.
இல்லைங்க, அது
பெருநகரங்கள்ல தான் இந்த டிக்கெட் ரேட்.
ஃபர்ஸ்ட் வாங்கினவங்களுக்கு வந்து அதிகமா இப்போ வந்து குறைச்சு குறைச்சு கொண்டு வந்து நான் வாங்க வேண்டியது இப்போ.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க,
இல்ல
இல்ல இப்ப அவர் கேட்ட மாதிரி தாங்க. பட் வென்யூ சைஸ்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்க, எவ்வளவு அகாமடேட் பண்ண முடியுமோ அவ்வளவுதான். நீங்க போலீஸ் பெர்மிஷன் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தாங்க.
எல்லாரும் வருவாங்களே சார். அந்த மாதிரி டிக்கெட் கம்மி பண்ணா எல்லாரும் வருவாங்க. நீங்க போட்டுருக்க டிக்கெட்லாம்
இப்ப இப்ப குறைச்சிருக்குங்க. உங்களை மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேட்டதுனாலதான் குறைச்சிருக்கு.
இந்த டைம் நெக்ஸ்ட் டைம்
இன்னும் பெரிய வென்யூவா இருந்தா பண்ணிருக்கலாங்க, சின்ன வென்யூனால
இடம் இருக்கு, இடம் சரியா பார்க்கல. நூறு நூற்றம்பது ஏக்கர் இடம்.
இடம் இடம் பார்த்துதான் அந்த இடத்துக்கு தான் பெர்மிஷன் கிடைச்சது.
நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு இரநூறு ஏக்கர் இடம் வாங்கி தராங்க.
நெக்ஸ்ட் டைம் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டைம் பண்ணிடலாம்.
thank you, ரொம்ப thanks, ரொம்ப thanks.